அனைவருக்கும் வணக்கம். இன்றைய செய்தி நாளை வரலாறு என்ற தலைப்பில் தினந்தோறும் முரசொலி நாளிதழில் வர செய்தியை என்னோட யூடியூப் சேனலில் பதிவு பண்ணிட்டு வரேன். அது தொடர்ச்சியாக இன்று செப்டம்பர் பதினைந்து செவ்வாய்க்கிழமை முரசொலி நாளிதழில் என்ன செய்தி வந்திருக்குன்னு இப்ப பார்க்கலாம். எப்பொழுதும் புகழ் மணக்கும் முப்பெரும் விழா, உங்களில் ஒருவனாக கழக தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு மடல் எழுதியிருக்காரு. நீட் தேர்வு காரணமாக எண்ணற்ற மாணவ மாணவியர் தற்கொலை, பேரவையில் இரங்கல் தெரிவிக்காதது ஏன்? சட்டப்பேரவை கூட்டத்தில் பங்கேற்ற பின் கழக தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு. இன்னைக்கு சென்னை கலைவாணர் அரங்கில் நடைபெறும் சட்டமன்ற கூட்டத்தொடரில் பங்கேற்க எதிர்க்கட்சி தலைவரும் கழக தலைவருமான மு க ஸ்டாலின் அவர்களும் எதிர்க்கட்சி துணைத் தலைவரும் கழக பொதுச் செயலாளருமான துரைமுருகன் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்களும் நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்ற எழுத்துக்களுடன் கூடிய முகக்கவசம் அணிந்து வருகை தந்தனர் என்ற செய்தி முரசொலி இரண்டாம் பக்கத்தில் வந்திருக்கு. நீட் தேர்வுக்காக மாணவர் செய்து கொண்ட தற்கொலை தற்கொலை அல்ல கொலைகள் என கழகத் தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு. பேரறிஞர் அண்ணாவுடைய நூத்தி பன்னெண்டாவது பிறந்த நாள் கழகத் தலைவர் மு க ஸ்டாலினுடைய நிகழ்ச்சிகள் காலை எட்டு மணி அளவில் வள்ளுவர் கோட்டத்தில் வருகை தந்து மாலை அணிவிக்கிறாரு. எட்டு முப்பது மணி அளவில் அண்ணா அறிவாலயத்தில் கழக கொடியேற்றி அண்ணா சிலைக்கு மாலை அணிவிக்கிறாரு. மாலை ஐந்து மணி அளவில் கலைஞர் அரங்க முப்பெரும் விழாவில் வழங்கி விருதுகள் வழங்கி சிறப்புரை வழங்குகிறார். முரசொலி சில நினைவுகள் தொடர்ந்து முப்பத்தி நாலாவது முப்பத்தி நாலாவது நாளாக கட்டுரை வெளிவந்திருக்கு. அண்ணா அறிவாலயம் கலைஞர் அரங்கில் இன்று கழக முப்பெரும் விழா விருதுகள் வழங்கி தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் சிறப்புரையாற்றுகிறார். பொதுச் செயலாளர் துரைமுருகன், பொருளாளர் டி ஆர் பாலு, துணை பொதுச் செயலாளர்கள் வாழ்த்துரை வழங்குறாங்க. தமிழகத்தில் இதுவரை பன்னெண்டு மாணவர்கள் உயிரிழப்பு. நீட் நுழைவுத் தேர்வை உடனடியாக திரும்ப பெறுக மக்கள மக்களவையில் டி ஆர் பாலு அவர்கள் வலியுறுத்தியிருக்காங்க. பன்முக தன்மையுடன் பறந்து விரிந்து கிடக்கும் இந்திய நாட்டை சில மாநில மக்கள் பேசும் இந்தி எப்படி ஒருங்கிணைக்கும்? முதலில் கொரோனாவிலிருந்து இந்தியாவை காப்பாற்றுங்கள் என உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் பதிலளித்திருக்காரு. நீட் தேர்வினால் அரியலூர் அனிதா தொடங்கி மாணவ கண்மணிகள் உயிர் போவ பறிப்பதற்கு அதிமுக அரசின் கபட நாடகமே காரணம் என தங்கம் தென்னரசு எம்எல்ஏ அவர்கள் அறிக்கை வெளியிட்டிருக்காரு. ஆறு மாநிலங்கள் ஆறு மாவட்டத்தில் கனமழை பெய்யும்னு சொல்லிட்டு முரசொலி செய்தி வெளிவந்திருக்கு. நீட் தேர்வினால் மாணவர்கள் சந்திக்கும் செல்வல்லா துயரங்கள், மருத்துவ படிப்புக்கான நுழைவுத் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என மாநிலங்களவையில் கழக உறுப்பினர் மூத்த வழக்கறிஞர் பி வில்சன் அவர்கள் வலியுறுத்தியிருக்கார். செய்தி முரசொலி ஒன்பதாம் பக்கத்தில் வந்திருக்கு. இறுதி பருவ தேர்வு மாணவர்களுக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்தி ஆன்லைன் தேர்வை நடத்தும் அறிவிப்பை ரத்து செய்ய வேண்டும் என கழக மாநில செயலாளர் எழிலரசன் எம்எல்ஏ அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. இன்னைக்கு முப்பெரும் விழாவால பல்வேறு மாவட்டத்தை சேர்ந்தவங்களாம் பல்வேறு தரப்பினர்களும் பல பக்கங்களுக்கு முழு விளம்பரம் கொடுத்துருக்காங்க, அரை பக்கம் விளம்பரம் கொடுத்துருக்காங்க.
அதே போல் திமுக பொறியாளர் அணி மாவட்ட துணை அமைப்பாளர்கள் திருவண்ணாமலை மாவட்டத்துக்கும், தூத்துக்குடி வடக்கு மாவட்டம், அரியலூர் மாவட்டம், தூத்துக்குடி தெற்கு மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம், விழுப்புரம் வடக்கு மாவட்டம், திமுக மருத்துவர் அணி மாவட்ட துணை அமைப்பாளர் தருமபுரி மாவட்டத்தோட விவரங்கள்லாம் வெளியிடப்பட்டிருக்கு. இன்னைக்கு சென்னை வடக்கு மாவட்டத்தில் சிறப்பாக கொண்டாடுகிறேன் என மாவட்ட செயலாளர் மாதவரம் எஸ் சுதர்சனம் எம்எல்ஏ அவர்கள் சென்னை வடக்கு மாவட்டத்திற்கு வேண்டுகோள் விடுத்திருக்காரு. இதேபோல கழகத் தலைவர் மு க ஸ்டாலின் அவரிடம் அண்ணா அறிவாலயத்தில் தமிழ்நாடு மாற்றுத்திறனாளிகள் முன்னேற்ற சங்கத்தின் மாநில தலைவரும் முன்னாள் நலவாரிய உறுப்பினருமான ரே தங்கம் தனது திருமண நாளையொட்டி துணைவியார் சரிதா தங்கமுடன் வாழ்த்து பெற்றிருக்கார். இந்த செய்தி முரசொலி பதினாலாம் பக்கம் வந்திருக்கு. திமுக முப்பெரும் விழா ரெண்டாயிரத்தி இருபது என்ற தலைப்புல ஒரு பக்கம் செய்தி முரசொலியில வெளியே வந்திருக்கு. இன்னையோட முரசொலி முடியுது. நாளைக்கு முரசொலி வருது, நாளைக்கு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.